Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ delhi தேர்தல் முடிவு வெளியாகிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே bjp தான் வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அது என்ன அது எக்ஸிட் போல் அதிலெல்லாம் அதுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் ரிசல்ட் வந்திருக்கு. சொல்லப்போனால் அதை விட பெரிய அளவில் பாஜகவுக்கு ஆதரவாக வந்திருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாஜக 48 தொகுதியில் வின் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க kejrival வந்துட்டு 22 தொகுதி தான். அதாவது பாதி பாதி கூட இல்லை, அதையும் கீழே. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு சதவீதம் வந்துட்டு வெறும் 2% தான், 2%. ஆனால் kejrivalுக்கு 26 தொகுதிகள் அடி வாங்கியிருக்குது. ஏன்னா அவர் 22 தொகுதி தான் வின் பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சில மைக்ரோ மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. எந்தெந்த தொகுதியெல்லாம் வந்து ஒரு பார்டரில் கொஞ்சம் ஆட்களை அதிகப்படுத்தி வாக்காளர்கள்ட்ட நம்ம நிறையா கவர் பண்ணோமா வின் பண்ணலாமா அதை மாதிரிலாம் பார்த்து வின் பண்ணுறாங்க. அதே மாதிரி வாக்காளர்கள் எண்ணிக்கையை சேர்க்கறது கழிக்கிறது இந்த மாதிரி விஷயத்தையும் நிறையா வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே kejrivalலாம் புகார் பண்ணியிருந்தார். இதெல்லாத்தையும் ஓரம் கட்டிடுங்க. உண்மையிலே kejrival வந்து பாஜகவுக்கு எகென்ஸ்டாக நிற்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா பொய் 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 தான். அவங்க வந்து kejrival முழுக்க முழுக்க வந்து பாஜகவோட பி டீம் தான். எப்படின்னு பார்த்தோம்னா அந்த 2014 வந்து modi வர்றதுக்கு இங்கே சென்ட்ரலில் வந்துட்டு அவரோட ஆட்சி வர்றதுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்துட்டு காரணமாக இருந்தவங்க வந்துட்டு ரொம்ப தீவிரமாக செயல்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு 4 பேர்: annahazare, kejrival, கிரன்பேடி, babaramdev. இந்த கூட்டணி பார்த்திங்கன்னா ஊழலுக்கு எதிராக நாங்கள் வந்து காங்கிரஸை வந்து எதிர்க்கிறோம், ஊழலுக்கு எதிரான ஒரு ஆட்சியை கொண்டு வர போகிறோம், காங்கிரஸை வீழ்த்த போகிறோன்ட்டு வந்து நிறையா மீட்டிங் பேசினாங்க. இந்தியா முழுக்கே பார்த்திங்கன்னா இங்கே சென்னையிலே மெரினாவில் வச்சுட்டு மெழுகுவர்த்தியெல்லாம் ஏந்திக்கிட்டு ஊழலுக்கு எதிராக நாங்கள் வந்துட்டு annahazarேக்கு பின்னாடி அணிதிரள போகிறோம் அப்படின்னாங்க. இப்போ அந்த annahazare கேரக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்லீப்பிங் மோடுக்கு போயிடுச்சு. அந்த கேஸே வந்துட்டு லோக்பால் கொண்டு வரணும் அது இதுன்னு என்னென்னமோ பேசியிருந்தார். ஊழலுக்கு எதிராக அதை பண்ண போகிறோம் இதை பண்ண போகிறோம், அதெல்லாம் காங்கிரஸை வீழ்த்துற வரைக்கும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா அது வந்து சைலண்ட் மோடுக்கு போயிட்டார். அடுத்ததாக கிரன்பேடிக்கு அவங்க பண்ண ஒரு நல்ல காரியத்துக்காக என்ன பண்ணார், இங்கே பாண்டிச்சேரி புதுச்சேரியில் வந்து கவர்னர் போஸ்டிங் கொடுத்தாங்க. கவர்னராக இருந்தாங்க. அவங்களோட இது முடிஞ்சிருச்சு, அவங்க போயிட்டாங்க. இவர் babaramdev அவரோட பதஞ்சலி, அதுக்கு முன்னாடிலாம் அந்த பதஞ்சலிங்கிற பேரே பெருசாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அந்த பதஞ்சலிக்கு வந்துட்டு எத்தனையோ மாநிலங்களில் அந்த நிறுவனத்தை கொண்டு வர்றதுக்காக ஏகப்பட்ட ஹெல்ப் பண்ணி என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் அந்த ஆள் பார்த்திங்கன்னா பக்கா ஃப்ராடு. நான் இயற்கை மூலிகை அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு எல்லாம் கெமிக்கலை கலந்து கோர்ட்டு வந்து அவரை கொட்டு கொட்டு கொட்டுன்னு ஏகப்பட்டதில் கொட்டி இப்போ அந்த அவரோட பிஸ்னஸ் வந்து அவரே வந்து கெடுத்துட்ட மாதிரி பண்ணிட்டார். ஆனால் அதுக்கு வந்து modi எவ்வளவோ சப்போர்ட் பண்ணார். ஏன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர் நம்ம kejrival பண்ணதுக்கு மகனே உனக்கு இந்த delhi நீ எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி delhiயில் வின் பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு வழி வகுத்தாங்க. அவர் அதே மாதிரி delhiயில் வந்து காங்கிரஸை வீழ்த்தி அங்கே முதலமைச்சர் ஆனார். அவருக்கு ஒரு 5 வருஷம் ஒரு வாய்ப்பு மாதிரி கொடுக்கலான்னு பார்த்துருப்பாங்க போல். அடுத்தும் பார்த்திங்கன்னா அவர் வந்து நான் delhi யும் பிடிப்பேன், அடுத்து பஞ்சாப்பையும் பிடிப்பேங்கிற மாதிரி bjp கைகஸ்ட்டாக வந்தார். என்னடா இது, நமக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன ஒப்பந்தத்தை மீறி நீ வாட்டி எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிட்டே இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு எதிராக வந்து ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு அது இதுன்னெலாம் எல்லாம் வச்சாங்க. ஏன்னா கடைசியில் பார்த்தோம்னா இப்போ ஹாட்ரிக் வெற்றி பண்ணலான்னு நினச்சிக்கிட்டப்ப kejrival ஏ வந்துட்டு அவரோட தொகுதியில் தோற்று போயிட்டார். இதில் வந்துட்டு நிறையா பேர் கால்குலேஷன் போடுறப்ப வந்துட்டு காங்கிரஸ் கூட கூட்டணி போட்டிருந்தா இந்நேரம் ஜெயிச்சிருக்கலாமே அப்படின்லாம் சொல்கிறாங்க. எப்படிங்க அவர் காங்கிரஸ் கூட கூட்டணி போடுவார்? அவரே வந்து காங்கிரஸுக்கு எகெயின்ஸ்டாக தான் வந்துட்டு பண்ணணுன்ட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் எப்படி கூட்டணி போடுவார்? ஏன்னா காங்கிரஸை வீழ்த்தணுங்கிறதா அவரோட எண்ணப்பாடே வந்து. அதனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஹாட்ரிக் தோல்வி 0வில் தோற்றுருக்குறாங்க. அதை தான் நாம் பார்த்துருக்குறோம். ஏன்னா kejrival அவருக்கு கொடுத்த இதை கரெக்டாக பண்ணிட்டார், bjpக்கு என்ன பண்ணணும்ட்டு. இப்போ bjp வந்துட்டு எப்படி காங்கிரஸ்லேருந்து இந்தியாவை கைப்பற்றுச்சு, அதே மாதிரி delhi யை கைப்பற்றுச்சு. இப்போ delhi யை வந்துட்டு kejrivalகிட்ட வந்து கைப்பற்றிடுச்சு bjp. இப்படி தாங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் பண்ணிகிட்டு இருக்குது. இன்னும் என்னென்ன மாநிலங்களை என்னென்ன பண்ணுறாங்கிற அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.